ஹலோ மக்களே, welcome to Telly Talks. Yes, promo மட்டும் இல்லை, ஓவராலாகவே யூடியூப்ல ட்ரெண்டிங் நம்பர் 1 பிளேஸில் நம்ம மகாநதியோடைய ப்ரோமோ தான் இருக்குது. அவ்வளோ லைக்ஸ் அண்ட் அவ்வளோ வியூஸ். நான் பார்க்கும்போதே பார்த்தீங்கன்னா டோட்டலாக 59K likes மட்டுமே இருக்குது. வியூஸ் வந்து பார்த்தீங்கன்னா 1.3 million views as of now. அதாவது 2:15க்கு இதான் வந்து கரண்ட் ஸ்டேட்டஸ். 4 மணி நேரத்தில் ட்ரெண்டிங் ஃபர்ஸ்ட் பிளேஸில் ட்ரெண்டிங் வேற லெவல் பண்ணிட்டு இருக்காங்க. ஃபேன்ஸ் எல்லாம் செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க நான் சொன்ன மாதிரி. அண்ட் இந்த ப்ரோமோ நம்ம எல்லாரும் ரசிக்கிற மாதிரி இருக்கு. இருந்தாலும் ஒரு குட்டி டவுட் இருந்துச்சு. ஏன்னா நம்ம விஜய் உள்ள போயிட்டு நான் பக்கத்து வீட்டில் தான் குடி வந்திருக்கேன், பால் காய்ச்சறதுக்கு வத்தி பெட்டி வேணும், தேங்காய் உடைக்க டூல் வேணும் அப்படிலாம் வந்து ஃபன் பண்ணிட்டு இருக்காரு இல்லையா? இதுல என்ன டவுட்னா, ஆக்சுவலாக காவேரி ஃபேமிலி வந்து பார்த்தீங்கன்னா நதி ஃபேமிலி மேலே இருக்காங்க அந்த போர்ஷன்ஸ்ல. இன்னொரு சைடை விஜய் வந்து கீழ் வீட்டில் இருக்காரா, இல்லை பக்கத்து வீட்டில் இருக்காரா, இல்லை வந்துட்டு மாடியிலே 2 போர்ஷன் இருந்து மாடியிலே பார்த்தீங்கன்னா 2 போர்ஷன், அதாவது 2 வீடு இருந்து ஒரு வீட்டில் காவேரி ஃபேமிலி இன்னொரு வீட்டில் விஜய் இருப்பாரோ அப்படின்ற டவுட்ஸ் இருந்துச்சு இல்லையா? இதுல வந்து ஒரு விஷயம் நோட் பண்ணும்போது ஃபேமிலிலையுமே வந்து வெளியில எதையோ காய வச்சுட்டு இருப்பாங்க அப்பளோன்னு நினைக்கிறேன். அதை காய வச்சுட்டு இருக்கும்போது உள்ள இருந்து விஜய் எதையோ தூக்கி போட்டு சேட்டை பண்ணிட்டு இருப்பாரு. அப்போ வந்து காவேரி அவரோட வேலையா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மைண்ட் வாய்ஸ்ல பேசிப்பாங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு விஜயும் மேலேயே ஏதோ ஒரு போர்ஷன்ல தான் பக்கத்துலேயே வந்து குடியிருக்காரு போல. ஏன்னா யாரும் இல்லாத டைம்ல காவேரி வீட்டுக்குள்ளேயே போயிட்டு காவேரி கிட்ட இந்த மாதிரி தூக்கி போட்டு விளையாடுறதுக்கு பாசிபிலிட்டிஸ் கம்மி. ஸோ எனக்கு தெரிஞ்சு 2 பேர் வீடும் மாடி மேல பக்கத்து பக்கத்துல இருக்கும் அப்படின்னு வந்து ஒரு குட்டி ப்ரிடிக்ஷன் இருக்கு. Because promos இந்த சீனெல்லாம் பார்க்கும்போது அப்படிதான் தோணுது. பட் எதுவுமே கன்ஃபார்ம் நம்ம எப்பயும் பண்ண முடியாது. நாளைக்கே சீன் டெலகாஸ்ட் ஆச்சுன்னா நம்ம நாளைக்கே டெலகாஸ்ட் ஆகுதா இல்லை நாளை மறுநாள் ஆகுதான்னு தெரியல. அப்போ பார்த்து கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்க. ரொம்ப வந்து நம்பர் 1 பிளேஸ்ல தெறிக்க விட்டுட்டு இருக்காங்க. ஃபேன்ஸ் எல்லாம் செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோட மீட் பண்றேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.